ஆல்க ஜோதிடம் வாழ்க பிரபஞ்சம். அற்புதம் ஆனந்தம் நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
வணக்கம். அற்புதம் ஆனந்தன் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் உங்கள் கனிமொழி வரவேற்கிறேன். இன்று நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடவேந்தர் திரு ராஜசூரியன் சார் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியனின் அன்பு வணக்கம். அற்புதம் ஆனந்தம். நீங்கள் எதை செய்கிறீர், அதாவது மனம் எவ்வழியோ செயல் அவ்வழி.
ம்.
ஆக சித்த நிலையில் முழுமையாக இருக்கிறனால சித்தர்கள் சொல்லி கொடுத்தா அந்த விஷயங்களை பூரா அப்படியே நம்ம வந்து நம்ம அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு வாழ்வியல் சம்மந்தமாக நிறைய நம்ம சொல்லிட்டோம்.
ஆமாம்.
ஆக என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் ரெண்டு கேள்வி தான் நீங்கள் கேட்டீங்க. நீங்கள் ஜாதகத்தின் மேலே எங்களுக்கு சந்தேகம் வருது, பரிகாரத்தின் மேலே சந்தேகம் வருதுன்னு கேட்டீங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அதுக்கு உண்மையான விஷயங்கள் சொன்னேன். எந்த எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இருக்கிறது, அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் சித்தா முறைப்படி நீங்கள் ஆன்மீகத்தை அணுகினால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள்.
ம்.
அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், ஒன்றும் வேண்டாம்.
ம்.
இப்போ வந்து முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம், இந்த உயிர் போகிற விஷயம். உயிர் போகுதுங்க, இந்த மாதிரி பெரிய பிரச்சனையாயிடுச்சுங்க, நோய் தீரவே இல்லைங்க, கடன் தீரவே இல்லைங்க, இந்த மாதிரி பல பிரச்சனை. இப்போ இந்த சித்தா முறையில் முறையாக போனால் அப்போ அவங்க நூறு வருஷம் சித்தா முறையில் இருக்கவங்க கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷத்தை தாண்டி இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்.
அவரும் ஒரு நாலஞ்சு வருஷம் நல்லா இருந்து தான் போகிறான். அதாவது என்னென்னா, சித்தா வழிக்கு போயிட்டா இற இறப்பு கூட இனிமையாகும். என்னான்னு கேளுங்க.
ம்.
எப்படின்னு கேட்டால், நீங்கள் உங்கள் ஆன்மாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது சாதாரண விஷயம்.
ம்.
நீங்கள் ஆன்மாவோட ஐக்கியமாயிருவீங்க.
ம்.
உங்கள் உயிர் தான் ஆன்மா. அதை பற்றி பிறப்பு ரகசியம் உங்களுக்கு தெரியாத வரைக்கும் உங்களுக்கு அது ஒரு சைக்கிள் ஓட்ட தெரியாதவனுக்கு எப்படி இருக்கும், மேலே எங்கேயும் பார்ப்பான்.
ம். ஆமாம்.
சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவன் ரெண்டு கையும் விட்டு போவான்.
ம்.
டூ வீலர் ஓட்ட தெரியாதவன் என்ன நினைப்பான், இங்கேருந்து என்னடா பண்ணணும்னு பார்ப்பான்.
ம்.
தெரிஞ்சவன் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருப்பான்.
ம்.
இந்த மாதிரி தான் வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்கும் ஒரே பயம்னா அந்த உயிர் மேலே தானே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த உயிரை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை யாருக்காவது இருக்கா? அப்போ வாழ்வியலில் வந்து முக்கிய விஷயமே தன்னுடைய உயிராற்றலை பற்றி தெரியும். உயிராற்றல் தான் இறை இறைசக்தி.
ம்.
ஏன்னா அது எப்போ வேணாலும் போகும், அது அவங்க உங்கள் உங்களை விட்டு போயிடும், அது யாராக இருந்தாலும் சரி.
ம். ஆ.
அப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்க சொல்கிறது தான் ஞானம். அறிவுங்கிறது என்ன?
ம். ம்.
நான் வந்து டபுள் எம்ஏ, நான் வந்து பிஹெச்டி, எம்எஸ்டி, அந்த டி எல்லா ஹெச்டி நான் முடிச்சுட்டேன்னு சொல்கிறதா ஞானம்? அது கிடையாது.
ம்.
உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். அதானே?
ம். ம்.
இப்போ எல்லா ஹெச்டியும் முடித்தவங்கெல்லாம் காணாமே, திடீர்னு செத்து போயிடறாங்க.
ஆமா.
அப்போ அப்போ அறிவு சார்ந்த, நாங்கள் சொல்கிறது என்னென்னா அறம் சார்ந்த அறிவு சார்ந்த கல்வி சித்தன் தான் சொல்கிறான். சித்தர்கள் சொல்லி சொல்லித்தர்ற கல்வி மட்டும்தான் அறம் சார்ந்த கல்வி.
ம்.
காரணம் என்னென்னா உங்களையே உங்களுக்கு தெரியாது.
ம்.
வாழ்றீங்க, வாழ்நாளில் உங்களை பற்றியோ உங்களோடவே இருக்கக்கூடிய உடம்பை பற்றி எதுவுமே உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் எப்படி அறிவாளியாக இருக்க முடியும்?
ஆமா.
நான் வந்துங்க அமெரிக்காவில் வந்து போயிட்டு அமெரிக்க எந்த பல்கலைக்கழகத்தில் வந்து இத்தனை பட்டம் டிகிரி வாங்கியிருக்கேன் அப்படின்னு பேசுகிறது பெரிய விஷயமா சித்த வித்தியார்த்திகள் எடுத்துக்க மாட்டான்.
ம். ம். ம்.
ஏன்னா உன்னைய பற்றி உனக்கு என்ன தெரியும்?
ஓ! ம்.
இப்போ அது தெரிஞ்சால் நீங்கள் என்ன செய்வீங்க? இப்போ இவங்கெல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இல்லை இல்லாட்டி அஞ்சு லட்ச ரூபா வருமானம் வருது, பத்து லட்ச ரூபாய் கிடைக்குமா? அதுதானே சம்பளம் கூட கொடுப்பான், அதானே.
ம். ஆமா.
சரி, பணத்தையே வாங்கி வச்சுட்டீங்க. இந்த அம்பானி இருக்கார், பில்கேட்ஸ் இருக்கார், இந்த மாதிரி பெரிய டாட்டா இருக்கார், இவங்களும் உடம்பு சரியில்லாமல் தான் இருக்காங்க,
ஆமா.
இவங்களும் மருத்துவமனைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. பணக்காரன்னு சொல்லி விட்டுருதா? அப்போ யாராக இருந்தாலும் பணக்காரனோ ஏழையோ அறிவு சார்ந்து மனதில் நம்மளை பற்றிய நம்மளை பற்றிய தெளிவு நமக்குள் வந்தால் தான் நம்ம பெரிய ஆள்.
நம்மள பத்தி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ம்.
அப்போ அனை சித்தருடைய நோக்கம் என்னன்னா, சித்தர்கள் பதினெட்டு பேருமே நமக்கு என்னன்னா எல்லாருமே தன்னை பற்றி முதல்ல தன்னை தன்னை தான் அறிந்தால் தனக்குறு கேடில்லை, தன்னை தான் உணர்ந்தால் தனக்குறு கேடில்லை.
ம். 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 சார், இதுவரைக்கும் நான் கேட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப பொறுமையாகவும், ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப வ நன்றி. வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.